Needhi kadhaigal tv.
அது ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். சாயந்தரம் நேரத்துல அந்த ஒரு ஆத்தங்கரையோரமா இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே வயசானவங்க எல்லாருமே உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் ராமையாவும் வேணுவும் மெதுவா அந்த பக்கமா நடந்து வந்தாங்க.
டே ராமு, வரது ராமையா தானே? என்னடா அப்படி கேட்குற? ராமையா தான். இத்தனை நாளா அதிக நேரம் குடிசையிலேயே இருக்கிறதால நம்ம பார்வையிலேயே படல, அதான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. என்னடா நீ இதை ராமையா கேட்டா எவ்வளோ கவலைப்படுவாரு சொல்லு.
அப்பதான் அந்த பக்கமா அந்த ராமையா சிரிச்சுக்கிட்டே,
சில நேரங்கள்ல எனக்கும் அப்படிதான் தோணும். என்ன பண்றது, இது தனிமையான வாழ்க்கையாச்சே. என் வாழ்க்கையில எந்த மாற்றமும் வராதுன்னு சொல்லி நான் கவலைப்பட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது தான் என்னோட பாலிய சிநேகிதன் இதோ இந்த வேணு வந்தான். எனக்கு தைரியம் கொடுத்தான். அப்படியே ஊரை சுத்தி பார்க்கலான்னு கூப்பிட்டான். அதான் நான் அவன் கூட வெளியில வந்திருக்கேன். ஒரு மனுஷன் யாரும் இல்லாம எப்ப தனிமையில இருக்கானோ அப்ப அவனுக்கு மூளை வேலை செய்யாது. அப்ப அவன் சிந்தனையில வெறும் கெட்ட எண்ணங்கள் மட்டும்தான் வரும். அப்படி ஒரு நிலைமை ராமையாவுக்கு வரக்கூடாதுன்னு தான் சும்மா வெளியில அப்படி சுத்திட்டு வரலான்னு கூட்டிட்டு வந்தேன். என் நண்பனை பார்த்ததுக்கு அப்புறம்தான் எனக்கு என்னோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வந்துச்சு.
அதை கேட்டு எல்லாருமே சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒன்னா சேர்ந்து பேச ஆரம்பிச்சாங்க.
சரி, எப்படியோ வந்துட்டீங்கல்ல, வந்து உக்காருங்க, கொஞ்ச நேரம் பேசலாம். நம்ம காலத்துல நட்புக்கு எவ்வளவு மரியாதை இருந்துச்சு இல்லையா? 5 பைசா கிடைச்சா போதும், 5 பேர் உக்காந்து விருந்து சாப்பாடு சாப்பிடுவோம். ஆனா இப்போ எல்லாரும் எவ்வளவு பணம் இருந்தாலும் தனியா தான் சாப்பிட்றாங்க. எல்லாம் சுயநலமாயிட்டாங்க. அதுவும் உண்மைதான். நானும் 40 வருஷத்துக்கு முன்னாடி நல்ல நட்போட தான் பழகிக்கிட்டு இருந்தேன். ஆனா காலம் போக போக காலத்துலேயும் மாற்றம் வந்துச்சு, மனுஷங்களோட மனசுக்குள்ளேயும் மாற்றம் வந்துச்சு. யாருக்குள்ளேயும் அன்பு பாசம் எல்லாம் கிடையாது, எல்லாமே வெறுமையாகி போயிடுச்சு. இங்க பாரு ராமையா, காலத்துல எவ்வளவு மாற்றம் வந்தாலும் மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருப்பாங்க. யாரும் இல்லைன்னு கவலைப்படாத. சில வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட வாழ்க்கை நல்லா தான் இருந்துச்சு. நிறைய பணம் சம்பாதிச்சேன், நிறைய சொத்து பத்துக்களும் வாங்கினேன். அப்ப எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் இருந்துச்சு, என் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், வாழ்க்கையில பெரிய ஆளாகணும்னு. ஆனா கடவுள் என் தலையில என்ன தலையெழுத்தை எழுதுனானோ என்னமோ, ஒரு விபத்துல என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் இறந்துட்டாங்க. சில நேரங்கள்ல எனக்கு தோணும், அந்த விபத்துல நானும் கூடவே போயிருந்தா நல்லா இருந்திருக்கோன்னு.
அப்படி சொல்லாத ராமையா. ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதை தெரிஞ்சுக்க நாம பொறுமையா இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்குமோ என்னமோ. இதுல நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா கவலையை தவிர எதுவும் மிஞ்சாது. நம்ம கிட்ட இப்ப இருக்கிறதெல்லாமே நம்ம வாழ்ற நேரம்தான். போற போக்குல நாம வாழ்ந்துகிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாயந்தர நேரம் ஆகாயத்துல வண்ணமயமான மேகங்கள். ராமையா அவர் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வந்த தேவி, ராமையா, இந்த வேப்பில உனக்காக தான் எடுத்துட்டு வந்தேன்.
இப்ப இது எனக்கு எதுக்குமா? நான் எதையாவது சாப்பிட்டு என் பசியை தீர்த்துப்பேன்.
உன் வயசுக்கு இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது, எந்த வியாதியும் வராது. இத சாப்பிட பழகிக்கோ. அதை கேட்ட ராமையா சிரிச்சுக்கிட்டே,
ஆனா இப்ப இதெல்லாம் எனக்கு எதுக்குமா? பரவாயில்ல, நீ எனக்காக யோசிச்சு இதெல்லாம் கொண்டு வர எனக்கு இதுவே பெரிய சந்தோஷம். நீ மட்டும் இல்லை அப்படின்னா எனக்கு பேச்சு துணைக்கு கூட ஆள் இருந்திருக்காது. நீ தினமும் வந்து என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுறதால எனக்கும் யாரோ இருக்காங்கங்கிற எண்ணம் வருது.
இங்க பாரு ராமையா தாத்தா, உன்ன மாதிரி நானும் அனாதை தான். எனக்குன்னு பெத்தவங்க யாரும் இல்ல. அப்பதான் ஒரு தம்பதிங்க வந்து என்ன தத்து எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்தேன். வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. யார் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவங்க எடுத்த முடிவால என் வாழ்க்கை அன்னைக்கே மாறிடுச்சு. எப்பவுமே நாம எடுக்கிற ஒரு முடிவு யாருக்காவது பயன்படுற மாதிரி இருக்கணும்.
சின்ன பொண்ணா இருந்தாலும் சரியா சொன்னம்மா. அதுவும் சரியான நேரத்துல சொல்லியிருக்க. நானும் இந்த தனிமைங்கிற செவரை இடிக்கலான்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு 2 நாளுக்கு அப்புறமா அந்த ஊர்ல பெரிய திருவிழா. ஊர்ஜனங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. வேணு ராமையாவை திருவிழாவுக்கு கூட்டிட்டு போனாரு.
ராமையா, இன்னைக்கு திருவிழாவுக்கு வந்திருக்கோம்ல, உனக்கு எப்படி தோணுது? எனக்கு என்னோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வந்துகிட்டு இருக்குடா. எங்க அம்மா என் கையில 10 பைசாவை வச்சுட்டு திருவிழாக்கு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. அந்த 10 பைசாவை வச்சுக்கிட்டு நான் மொத்த திருவிழாவையும் சுத்தி பார்ப்பேன். ஆனா எதையுமே வாங்க மாட்டேன். வீட்டுக்கு போனதும் அம்மா கேட்பாங்க, எதையும் வாங்கிக்கலையான்னு. இந்த 10 பைசா கூட இன்னொரு 10 பைசாவை சேர்த்தா ஒரு நல்ல பொம்மை கிடைக்கும்மா. எப்படியும் அடுத்த திருவிழாவுக்கு நீ 10 பைசா தருவல்ல, அப்ப வாங்கிக்கிறேன்னு சொல்லுவேன். நான் என்னோட அம்மா கிட்ட அப்படி சொன்ன உடனே எங்க அம்மா கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துச்சு. நானும் அப்படிதான்டா. ஆனா அம்மா 10 பைசா கொடுத்தா சும்மா இருக்க மாட்டேன். அடம் பிடிச்சி இன்னொரு 2 பைசாவும் சேர்த்து வாங்கிக்கிட்டு தான் வருவேன்.
அப்பதான் திருவிழாவுக்கு வந்திருந்த சின்ன பசங்க எல்லாரும் ராமையாவை பார்த்து வேகமா ஓடி வந்தாங்க. ராமையா தாத்தா, எங்களுக்கு கதை சொல்ல. ராமையா சிரிச்சுக்கிட்டே,
கதையா? கதையெல்லாம் சொல்லி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுப்பா. ஞாபகம் இருக்கோ இல்லையோ, தெரிஞ்ச கதையை சொல்றேன் கேளுங்க.
அப்படி ராமையா பசங்களுக்கு பஞ்சதந்திர கதையிலிருந்து ஒரு பாகத்தை சொல்ல ஆரம்பிச்சாரு. பசங்க கவனமா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பெரியவங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மொத்தத்துல இதுதான் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அப்படியே நடந்துருச்சு. ராமையா எல்லாரு கூடவும் சேர்ந்து சுத்தும் போது அவருடைய தனிமை போயிடும்னு எனக்கு தெரியும். பாவம் இந்த மனுஷன் ரொம்ப நல்லவரு. ஊர்ல இத்தனை பேர் இருந்தாலும் அவரு தனிமையா தான் இருந்தாரு. இப்ப எப்படியோ ஊருக்குள்ள சுத்த ஆரம்பிச்சிட்டாருல. இனி காலம் போக போக ராமையா தாத்தா நிச்சயமா மாறிடுவாரு. தாத்தா, நீங்க சொன்ன கதை நல்லா இருக்கு. நாங்களும் உங்களை மாதிரி வளர்ந்ததுக்கு அப்புறமா குழந்தைங்களுக்கு கதை சொல்றோம். ஆமா தாத்தா, நீங்களும் உங்க குழந்தைங்களுக்கு இப்படிதான் கதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா?
நீங்களும் எனக்கு குழந்தைங்க மாதிரி தானே. உங்களுக்கு எப்பெல்லாம் கதை கேட்கணும்னு தோணுதோ வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்ததும் நான் உக்காந்து எல்லா கதையும் உங்களுக்கு பொறுமையா சொல்றேன்.
பசங்களும் சத்தமா சரின்னு சொன்னாங்க. ராத்திரி நேரம் ஆனதுக்கு அப்புறமா ராமையா வீட்டுக்கு வந்துட்டாரு. ஜன்னல் கிட்ட உக்காந்துக்கிட்டு ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு அவரு சந்தோஷமா இருந்ததை நினைச்சு அவரு சந்தோஷப்பட்டாரு.
இத்தனை நாளா தனிமையான வாழ்க்கைனா நிரந்தரமான கஷ்டம் வலின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு தான் தெரியுது, இந்த தனிமை அப்படிங்கிறது என்னை சுத்தி நானே போட்டுக்கிட்ட வேலி அப்படின்னு. அந்த வேலியை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில போய் நாலு பேருக்கிட்ட பழகுனா தனிமைங்கிறதே இருக்காது.
கொஞ்சம் நாளுக்கு அப்புறமா வேணு அவருடைய ஊருக்கு போக வேண்டிய நேரம் வந்துச்சு.
ராமையா, கவலைப்படுறியாடா? ஆனா எனக்கு மட்டும் ரொம்ப கவலையா இருக்குடா. நான் போயிட்டேன்னா மறுபடியும் நீ தனிமையில வாடுவியோன்னு. ஆனா நீ அப்படி இருக்கக்கூடாதுடா. இங்க பாரு, இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே உனக்கு சொந்த பந்தம்தான். நீ எல்லார் கூடவும் பழகணும். மறுபடியும் அந்த தனிமையான வாழ்க்கைக்குள்ள போகக்கூடாது. டேய், இப்ப நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு உன்கிட்ட யாருடா சொன்னாங்க? என் வாழ்க்கை முழுசா மாறிடுச்சு. இப்ப நான் புது உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் வாழ்க்கைய மாத்தனதே நீதானடா. எல்லாரும் நமக்கானவங்க அப்படிங்கிறத இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் தனியா இருந்துக்கிட்டு எனக்குன்னு யாரும் இல்லைன்னு வருத்தப்பட்டனே, அதுதான் நான் பண்ண தப்பு. முதல்ல நாம ஒருத்தவங்களுக்கு பாசத்தை கொடுக்கணும். அதுக்கப்புறமா தான் அவங்க கிட்ட இருந்து பாசம் கிடைக்கணும்னு நினைக்கணும். உண்மைதான் ராமையா, நீ இப்படி பேசுறத பார்த்தா சந்தோஷமா இருக்கு. நீ எப்பவும் இப்படியே இருக்கணும். எனக்கு ஒன்று தோணுதுடா, பசங்க கூட இருக்கும்போது நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. நான் தினமும் பள்ளிக்கூடத்துக்கு போய் பசங்க கூட நேரத்தை செலவிட போறேன். நான் அவங்களுக்கு நிறைய kathaigal சொல்ல போறேன். நீ எனக்கு சொல்லி கொடுத்த பாடத்தை மட்டும் நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்டா. நீ சொன்னல்ல, தனிமைங்கிறது நமக்கு நாமளே போட்டுக்கிற வேலின்னு, அதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். இனிமே நான் எல்லார் கூடவும் பாசத்தோட பழக போறேன்.
இது நல்ல யோசனை தான் தாத்தா. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணு. உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் செய்யறேன். அப்படி அன்னையில இருந்து ராமையா அவருடைய வாழ்க்கையில இருக்கிற தனிமையை போக்கி ஊரு சேர்ந்த எல்லாருமே நமக்கானவங்க தான் அப்படின்னு சொல்லி எல்லாரு கூடவும் பேசி பழகி அப்படியே அவரு சம்பாதிச்ச பணத்துல இருந்து கொஞ்சம் பணத்தை ஊரோட நல்லதுக்கும் கொடுத்தாரு.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எல்லாரும் நம்ம மேல பாசத்தை காட்டணும், எல்லாரும் நம்மள நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நாம அவங்க மேல பாசத்தை காட்டணுமா, இல்ல நாம அவங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டோமா அப்படின்னு நினைச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து ஒண்ணு எதிர்பார்க்கும் போது அவங்களுக்கு நாம அதை கொடுத்துருக்கணும். அப்பதான் அவங்களும் அதை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம தனியாயிட்டோன்னு வருத்தப்படுறதை விட்டுட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம ஆளுங்க தான் நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே தனிமைங்கிறது இருக்காது. அது 1980வது வருஷம். அப்போ லக்ஷ்மிபுரம் அப்படிங்கிற ஊர்ல கோபி அப்படிங்கிற ஒரு பால்காரன் இருந்தான். அவனுக்கு அவன் செய்யற வேலைன்னா ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே அவனுடைய தொழில்ல எப்படி லாபத்தை ஈட்டுறது அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அதுக்காக அவனால எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செய்வான். அந்த ஊர் வயலுங்க எல்லாமே வெயில் காலம் வந்துச்சுன்னா வாடி போயிடும். அதனால அதுக்கு ஏதாவது ஒண்ணு யோசிச்சே ஆகணும். இந்த விஷயமா ஊர் தலைவர்கிட்ட பேசணும்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். இந்த விஷயத்த ஒரு நாள் அவன் நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான்.
டே பாபு, நம்ம ஊர் வயலெல்லாம் காஞ்சி போகாம ஏதாவது ஒன்று பண்ணணும்டா. என்னடா பண்ண முடியும், தண்ணி தான் இல்லையே. ஆமாந்தான், அதுக்காக தான் நாளைக்கு தலைவரை பார்த்து பேசலான்னு இருக்கேன். நீ என்ன சொல்ற? ம், நல்ல யோசனை தான்டா. அப்ப நாளைக்கு காலையில போகலாம். ம், சரிடா, நாளைக்கு காலையில போய் பார்த்துடலாம். சரிடா, கிளம்புறேன்.
அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில ஊர் தலைவர் பெரிய மனுஷங்க எல்லாருமே பஞ்சாயத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது கோபி அங்க போனான். அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் போய் அவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஐயா, இந்த தடவை அறுவடைக்கு நம்ம ஊர்க்காரங்களை மட்டும் இல்லாமல் வெளியூர்காரங்களையும் கூப்பிடலாமா? ஆ, கூப்பிடணும் கூப்பிடணும். புயல் வேற வரப்போகுதான். புயல் வர்றதுக்குள்ள வேலையெல்லாம் முடிக்கணும். ஆமாம் ஆமாம், எல்லா தடவை மாதிரியும் இந்த தடவையும் நஷ்டம் வராமல் வேலையை முடிக்கணும். சரிங்க ஐயா, அப்போ அந்த ஊருக்காரங்க கிட்ட போய் சொல்லிடுறேன்.
அதை கேட்டு கோபிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதை பத்தி பேசுறதுக்காக அவங்க பக்கத்துல போனான்.
ஐயா.
ரங்கையா கோபிய பார்த்து இப்படி கேட்டாரு.
என்னடா கோபி, இங்க வந்திருக்க? இன்னைக்கு வயல் வேலைக்கு போகலையா? போகணுங்க ஐயா, ஒரு விஷயத்தை பத்தி பேசலான்னு வந்தேன். எதை பத்திப்பா பேசணும்?
ஒத்துப்பாங்களோ இல்லையோ அப்படின்னு தயக்கத்தோடவே, ஐயா அது அது வந்து அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருந்தான்.
தயங்காம சொல்ல வந்ததை சொல்லு. ஒன்றும் இல்லைங்க ஐயா, வெயில் காலத்துல விளைச்சல் எல்லாம் வீணா போகுதில்ல, அதை பத்தி தான். ம், சரி, அதை பத்தி எதுனா யோசிச்சிருக்கியா? ஆமாங்க ஐயா. சரி, என்ன விஷயம்னு சொல்லு. ஏதோ புயல் வருதுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே, நாம எல்லாம் வீடை காலி பண்ணிட்டு போற அளவுக்கு ஒன்றும் வந்துடாது இல்லையா? இல்லை இல்லை, ஆனா கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லியிருக்காங்க. காத்து வேகமாக தான் வீசுமாமா. அப்படின்னா நாம பள்ளம் தோண்டி அங்க தண்ணியை தேக்கி வைக்கலாம் இல்லையா?
அது ரொம்ப கஷ்டம் கோபி. அது என்ன சின்ன வேலையா? ஆமாண்டா, அது ஒன்றும் சீக்கிரம் முடியிற வேலை இல்லை. நாம இனிமே தான் அறுவடை செய்யணும். மறந்துட்டியா? ஞாபகம் இருக்குங்க ஐயா. ஆனா மறுபடியும் நாம விளைச்சலை விளைய வைக்க நமக்கு தண்ணி வேணும் இல்ல?
அப்படி எல்லாரும் கேக்குற கேள்விக்கு கோபி பதில் கொடுக்கறத பார்த்து ரங்கையா இப்படி சொன்னாரு.
இந்த யோசனை உனக்கு எப்படி வந்துச்சு?
அப்போ கோபி ரங்கையாவை பார்த்து,
நீங்க எல்லாரும் மழையை பத்தி பேசிக்கிட்டு இருந்தப்போ நான் அடுத்து என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்த்தேன். இதுக்கு முன்னாடி மழை வந்தப்போ விளைச்சல் எல்லாம் வீணா போயிடுச்சுங்க. சரி, வெயில் வந்துடுச்சு, எல்லாம் சரியா போயிடும்னு நினைச்சா அதுக்குள்ள அடிச்ச வெயில்ல இருந்த தண்ணி எல்லாமே வத்தி போயிடுச்சு. அதுக்காக இப்ப இப்படி பண்ணலான்னு சொல்றியா?
அப்போ எங்கிருந்து வந்தானோ தெரியல, திடீர்னு பஞ்சாயத்துக்கு பாபு வந்தான்.
ஆமாங்க ஐயா, இது நல்ல யோசனை தானே? ஏண்டா இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த? வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வருவீங்க. நான் எங்க தாங்க ஐயா இருந்தேன். நீங்க இவங்கிட்ட பேசிக்கிட்டு என்ன கவனிக்காம விட்டுட்டீங்க. என்னடா கிண்டலா? இல்லைங்க ஐயா, இங்க கொஞ்சம் தூரத்துல இருந்தேன், அதான் நீங்க என்ன பார்க்கல. சரி கோபி, அப்ப இந்த தடவை நீ சொல்ற மாதிரியே செய்யலாம். ஆமாங்க ஐயா, செய்யலாம், நல்லது நடக்கும். சரி, ஆனா அறுவடை வேற இருக்கே, இதுக்கு நடுவுல பள்ளத்தை எப்படி நாம தோன்றது? ஆமாங்க ஐயா, இவன் யோசனை என்னமோ நல்ல யோசனை தான். ஆனா அதை கொஞ்ச நாள்லயே செய்ய முடியாது. எல்லாரும் கலந்து வேலை செய்யலாங்க ஐயா. எப்படியும் வெளியூர்காரங்களை வேற கூப்பிட போறீங்க, சரியா இருக்கும். சரி, இந்த தடவை இவன் சொல்றத செஞ்சு பார்ப்போம். ஆனா எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கணும், சரியா? சரிங்க ஐயா, பாத்துக்கறோம். ஒன்றும் ஆகாதுங்க ஐயா, நாங்க நல்லபடியா செஞ்சு முடிப்போம்.
அப்படி அவங்க ரெண்டு பேரும் வயலுக்கு கிளம்புனாங்க.
ஏண்டா ஏன் சீக்கிரமா வரல? நான் அங்கே தாண்டா இருந்தேன், உனக்கு பின்னாடி.
அவனை முழுசா சொல்ல விடாமலேயே
பஞ்சாயத்துல அவங்க கிட்ட பொய் சொன்ன மாதிரி என்கிட்டயும் பொய் சொல்லாத
அப்படின்னு சொன்னான் கோபி. அதை கேட்டு பாபு he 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 அப்படின்னு சிரிச்சு,
அது இன்னைக்கு எழுந்திருக்க கொஞ்சம் நேரமாயிடுச்சு, எப்படியும் நீ அவங்கள ஒத்துக்க வச்சிருவேங்கிற நம்பிக்கை தான். ஓஹோ,
ஏதாவது முக்கியமான வேலை இருக்கிற அன்னைக்குதான் பாபு நேரத்துக்கு சரியா வரவே மாட்டான். இந்த விஷயம் கோபிக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் பஞ்சாயத்துக்கு போய் கோபி இருக்கானா அப்படின்னு அவன் தேடல. பேச வேண்டியது எல்லாத்தையுமே அவனே பேசிட்டான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே வயலுக்கு வந்து அவங்கவுங்க வேலைய செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த பக்கம் பஞ்சாயத்துல,
இது சரிப்பட்டு வருமா? கோபி எப்பவுமே நம்ம ஊருக்கு எதுனா நல்லது செய்யணும்னு யோசிக்கிற பையன்தான். அது எல்லாம் சரிதான், ஆனா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட நேரம் இல்லையே. ஏதாவது ஒன்று பண்ணலாம் விடுங்க.
கோபினா ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா எல்லார்கிட்டயும் அவ சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்பா. எல்லாருக்கும் ஏதாவது உதவி அப்படின்னா செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவ்வளோ நல்லவ அவன். சாயந்தரத்துக்குள்ள ஊர்க்காரங்க எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரிஞ்சுது. ஒரு கூட்டம் இந்த விஷயத்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கூட்டத்துல ஊர் தலைவரும் இருந்தாரு.
ஐயா, இன்னைக்கு பஞ்சாயத்துல நம்ம கோபி ஏதோ கேட்டானாமே. ஆமா ஆமா, தண்ணியை தேக்கி வைக்கிறத பத்தி பேசனா. ஓஹோ, நல்ல விஷயந்தான். மழை வேற நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள வேலையை முடிக்க முடியுமா? கோபி முடிக்கலான்னு நம்பிக்கையோட இருக்கான், பார்க்கலாம். ஆ, அவன் எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்காக தாங்க இருக்கோம். அவன் சொன்னா சரியா செஞ்சிடுவான்.
அப்படி எல்லாருமே அவங்கவுங்க கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. கோபி சொன்னது நல்ல யோசனையா இருந்தாலும் அறுவடை நேரம் வேற, அறுவடை செய்யணும், பள்ளம் தோண்டணும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் குழப்பத்துல தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கோபி காலையிலேயே வயலுக்கு போனான். பள்ளம் தோன்றதுக்கு எது சரியான இடம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தான். அப்படி எந்த இடம் சரின்னு தோணுச்சோ அங்கெல்லாம் அவன் ஒரு குச்சிய நட்டு வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்பதான் பாபு அங்க வந்தான்.
சீக்கிரமா வந்துட்ட போலையே
அப்படின்னு கிண்டலா கேட்டான்.
சரிடா, கிண்டல் பண்ணாத. வேலை செய்ய ஆளுங்க வேணும்னு நீ தானே சொன்ன. அவங்க எப்படி வருவாங்க? நீ கூட்டிட்டு வரேன்னு சொன்னியே. ஆ, அதுக்கு தான் இவ்வளோ நேரமாச்சு.
அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நாலு வேலைக்காரங்க அங்க வந்ததை பார்த்து கோபி,
அவங்க தானாடா? அவங்க தான்டா, வேலையை ஆரம்பிக்கலாம்.
அப்படி அவங்க நாலு பேரு கூட சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் கூட பள்ளம் தோண்ட ஆரம்பிச்சாங்க. சுத்தி அழகான வயல். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா பள்ளத்தை தோண்டிடணும் அப்படின்னு எல்லாருமே வேக வேகமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பாதி வேலை முடிஞ்சு போச்சு. கோபி பண்றத பார்த்து எல்லாரும் கூட நாமளும் பள்ளம் தோண்டலாம் அப்படின்னு தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வேலைகளை பார்த்து ரங்கையா
வேலை சுறுசுறுப்பா நடக்குது. தண்ணியை தேக்கி வைக்க ஒரு வழி கிடைச்சிருக்கு
அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே வேலை நடந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியில அறுவடை செய்ய வேண்டிய நேரமும் வந்துருச்சு. ஊர் எல்லாமே பரபரப்பா இருந்துச்சு. பாபு கோபி ரெண்டு பேரும் காலையிலேயே வயலுக்கு வந்தாங்க. பள்ளம் தோன்ற வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா மத்த வேலைய பார்க்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அப்படி எல்லாருமே அறுவடை வேலைய ஆரம்பிச்சாங்க. பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு வேலையை செய்யும் போது மதிய நேரம் ஆச்சு. கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா அவங்களே வரப்பு கிட்ட தண்ணி போறதுக்காக ஒரு கால்வாய தோண்டுனாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா செய்தியில வந்தபடியே மழையும் வந்துச்சு. ஊர்க்காரங்க எல்லாரும் கோபி சொன்ன வேலையை செஞ்சது நல்லதுதான் அப்படின்னு நினைச்சாங்க. மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் பள்ளத்துல தேங்கி நின்னுக்கிட்டு இருந்துச்சு. மறுபடியும் பயிரிடுற நேரத்துல வெயில் அடிக்க ஆரம்பிச்சுது.
கோபி, முதல்ல நாங்க உன்னை நம்பவே இல்லடா. எங்க அறுவடை செய்யறதுக்கு தொந்தரவு வந்துடுமோன்னு நினைச்சோம். ஆனா இல்ல. பரவாயில்லங்க ஐயா, எல்லாருக்குமே அந்த தயக்கம் இருந்துச்சு. ஆனா நல்லபடியா முடிஞ்சதே போதும். உன் யோசனை எங்க எல்லாருக்குமே பயன்பட்டிருக்கு. இந்த தடவை விளைச்சல் வீணாகாம நல்லபடியாவே விளையும்.
அப்படி ஊர்க்காரங்க எல்லாருமே கோபிய பாராட்டினாங்க. எப்பவுமே ஊருக்கு ஒரு நல்லதுன்னா நீ தான் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு சொல்லி அதுக்கப்புறமா பாபுவை பார்த்து,
இவன் என்ன சொன்னாலும் நீ துணையா இருக்கடா. உன்ன மாதிரி நண்பன் கிடைக்க கொடுத்து தான் வச்சிருக்கணும்.
அப்படின்னு அவனையும் பாராட்டினாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போய் நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. கோபி அன்னைக்கு ஊர்ஜனங்களுக்கு ரொம்ப நல்ல வேலை ஒண்ணு பார்த்ததுனால அவனுக்கு நல்லபடியா தூக்கமும் வந்துச்சு.